புண்ணியம் பண்ணி இருக்கணும் ப்ரோ.
எது காரக்குழம்பு?
கார குழம்பு.
காரக்குழம்புலாம் புண்ணியம் பண்ணிருக்க கூடாது.
<laughs>
மீன் குழம்பு, அதே கறி குழம்பு, மட்டன், சிக்கனு அதெல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
ம். ம்.
காரக்குழம்புலாம் புண்ணியம்லாம் தேவையில்ல, அது பாவம். இருக்கிறதுலே கொடுமையான குழம்பு அதான்
வானிலை மையத்தில் இருந்து பேசுகிறோம். நான் வானிலை மையத்தில் வேலை செய்கிறேன். டைம் டிராவல் கதை ஒன்று உள்ளது.
ப்ரோ. ரொம்ப டைம் டிராவல் அதை பத்தியாவது சொல்லணும் எதனா.
நம்புறேன். ஆமா.
ஆ, நீங்க ஒருவேளை ஃபியூச்சர்ல வர்ற ஆளு இப்பவே வந்து கமெண்ட் போட்டீங்களோ?
<laughs>
வைப் ஆல் அம்மு சிஸ்டர், பசங்களாம் என்ன பண்றாங்க? டியூஷன் போயிட்டாங்களா? ம், எங்க உங்க பங்கு ஆளை காணோம்.
பங்கு.
என்ன ரெண்டுத்துலயுமே வரல, கமெண்டே பண்ணாம இருக்கிறாங்க.
கமெண்ட் இல்ல. ம்.
எப்படிப்பா இப்படிலாம்? ஆனால் முடியவில்லை, அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அதனால் நான் மொபைல் சார்ஜ் போட்டு கொண்டு லைவ் பேசி கொண்டிருக்கிறேன். மொபைல் விடும் என்று பயத்துடன் அப்படி
வெடித்துவிடும் என்று பயத்துடனே அப்படியே லைவ் மொபைல்.
எதுக்கு அந்த பயத்தோட?
ஆமா.
ஆ?
சார்ஜ் ஏறட்டும் போட்டு வைங்க.
எனக்கு தெரியும் மொபைல் அப்படி எல்லாம் ஒன்றும் வெடிக்காது
<laughs>
போன்றது எதுவும் அனுபவம் நடந்து கொண்ட நண்பர்களை கொஞ்சம் பகிர்ந்து கொண்டோம்.
பகிருங்கள் கேட்போம். யாருக்காவது அது மாதிரி நடந்திருக்குதா?
அந்த மொபைல் வேற யாரும் இல்லம்மா, வீட்டுல கல்யாணம் இருந்ததுன்னா அவங்க ஒய்ஃப் தான் திடீர்னு வெடிப்பாங்க பூகம்பம் மாதிரி.
ம்ஹ்ம். சூப்பர் மேம். டீ வேணுமா? அண்ட் காஃபி வேணுமா? அண்ணா இட்லி உப்புமா சாப்பிட்டேன். ஒரு நல்ல ஒரு இஞ்சி போட்டு ஒரு டீ.
டீ இஞ்சி போட்டு டீ.
இஞ்சி ஏலக்காலாம் போட்டு டீ ஒரு டம்ளர் குடுத்தீங்கன்னா, இப்படியே படுத்து தூங்கிருவேன் அப்படியே.
ம், தூங்குவோம்மா தூங்குவேன். நாங்களாம் சாப்பிட வேணாம் பாரு.
நிஜமா. லைவ் முடிச்சுட்டு அப்படியே படுத்து அப்படியே தூங்கிருவேன்.
ஆ, எனக்கு நன்றாக புரிகிறது.
<laughs>
தமிழை உங்களில் படிக்க முடியாமல் அண்ணன் நைசா கிளம்புகிறார். அக்கா படிங்கள் சொல்லிவிட்டு பரவாயில்லை, தமிழ் படிக்கவும். எனக்கு ஒரு சந்தோஷம்.
<laughs>
வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி வைப்பது? புளி போட்டு
வெண்டைக்காய் குழம்பு எப்படி புளி போட்டு மிகவும் சூப்பரா இருக்கும்.
அதெல்லாம் ஒண்ணும் வைக்க தேவையில்ல ப்ரோ. நீங்க
ஒரு நாள் அதை வைத்து காட்டுங்கள் ப்ளீஸ். அவங்க சூப்பரா இருக்குமா?
அதுதான், அதெல்லாம் வேண்டவே வேண்டாம்.
ம்.
அந்த டாபிக்கே வேணான்றேன் நான், காரக்குழம்பு டாபிக்கே.
இனிய மாலை வணக்கம் சகோதரி. ராகவன் அண்ணா மாலை வணக்கம். டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? நான் இட்லி உப்புமா சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
தயவு செய்து எனக்கு கொஞ்சம் தாருங்கள். வெண்டைக்காய் காரக்குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும்.
சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சா?
யாரு?
அப்பா வந்து பா பால்
சொல்லிட்டா.
பால் தான் வாங்கிட்டு வந்தேன்ல, காசு வந்தா
ஆமா.
வாங்கியாச்சா?
அவ சொல்லி தானே பார்சல் ஆவது அனுப்பி வையுங்கள். நவீன் ஹாய் நவீன்.
அம்மு சிஸ்டர் கேளுங்க. அம்மு சிஸ்டருக்கும் கொஞ்சம் அதான் அவங்க தான் சொல்லிட்டாங்களே, எங்க சொல்ல முடியாம போயிருமோன்ட்டு வந்து லைவ்ல சொல்லிட்டு போறேன்ட்டு சொல்லிட்டாங்க.
அம்மு சிஸ்டர் லைவ்ல இருக்கீங்களா? ம்.
வந்தா சொல்றேன் ப்ரோ, உங்களுக்கு கண்டிப்பா பார்சல் வரும்.
ம். பார்சல் அனுப்பிச்சிடுவாங்க சிஸ்டர்.
ம்.
நான் தினமும் சப்பாத்தி, சாம்பார் இது போன்ற உணவுகளை தான் சாப்பிடுகிறேன். தினமும் இதை சாப்பிட்டால் எனக்கு கொஞ்சம் இருக்கிறது. அதனால தான். அப்போ உங்களுக்கு காரக்குழம்பு ரொம்ப பிடிக்குமா?
அக்கா where are you? Tamil Nadu. Naveen தமிழ்நாட்டுல Chengalpattu. Like okay, like okay, like okay.
Raghavan அண்ணா ரொம்ப நன்றி.
ம்.
சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன அண்ணா சாப்பிட்டீங்க? நான் இன்னைக்கு காலையில லைவ் வரல.
சாப்பிட்டுக்கிட்டே லைவ் போடுற பாரு.
என்ன பண்றது? காலையில எத்தனை 4 மணிக்கு எந்திரிச்சேன்.
ம். 4 மணிக்கு எழுந்துச்சா? அடி பாவி, ஏன்டி புழுவுற?
ஆமா. நிஜமா காலைல 4 மணிக்கு எந்திரிச்சேன்.
புழுவுறா, பொய் சொல்றா, நம்பாதீங்க யாரும்.
ஐயோ! போறதா இருந்ததுன்னா எதுக்கு
இது அட்டை பொய். ஆ? நம்பாதீங்க.
ம். பெங்களூர்.
பெங்களூரா?
ம்.
நவீன் தமிழ் தெரியுமா?
பெங்களூர்ல வேறயா?
பெங்களூர்ல கர்நாடகா பேசுவாங்க, கன்னடம் பேசுவாங்க. இன்னும் ஒரு ரெண்டு தமிழ் ஆளுங்க எல்லாருமே இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க.
செம தூக்கம் வருது.
ஓகே சொல்லுங்கள்.